என் அன்புக்குரியவர்களை, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்றைக்கும் சங்கீத தியான நேர நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். தொடர்ந்து தியானிக்கிற இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுக்கிறார் என்று கேட்டு நான் தேவனை மனதார ஸ்தோத்திரிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்படுகிற நீங்கள் தயவு செய்து பிறருக்கும் இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். 119ஆம் சங்கீதத்தில் சில பகுதிகளை நாம் ஏற்கனவே தியானித்திருக்கிறோம். ஊழியத்தின் பளுவினாலும் அடிக்கடி வெளியே ஊழிய பயணங்களினாலும் என்னால் தொடர்ந்து இந்த செய்திகளை பதிவிட முடியவில்லை. மீண்டும் இந்த சங்கீத தியானம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வருவதற்கு எல்லா முயற்சிகளும் செய்கிறோம். நீங்களும் எங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கும் நாம் 119ஆம் சங்கீதத்தில் 153வது வசனத்திலிருந்து 160 வரைக்கு நாம் வாசிக்கப் போகிறோம். இந்த சங்கீதத்தின் தலைப்பு ரேஷ் என்று போடப்பட்டிருக்கிறது. இதற்கு எளிமை அல்லது தீமை அல்லது தலைவணங்கி பணிதல் என்பது பொருளாகும். இந்த சங்கீதத்தை நாம் வாசிக்க போகிறோம். என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன். எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக் கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமாய் இருக்கிறது, அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது, உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேகர், ஆனாலும் உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன். உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பாய் இருந்தது. இதோ உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன். கர்த்தாவே, உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். சங்கீதக்காரன் அற்புதமான ஒரு செய்தியை இங்கே சொல்லியிருக்கிறார். வழக்கமாய் நாம் வாசிக்கும் பொழுது இந்த 119ஆம் சங்கீதத்தை அநேகர் விருப்பத்தோடு வாசிப்பதில்லை. ஏனெனில் பல வசனங்கள் திரும்ப திரும்ப ஒரே போல் வருவது போல் இருக்கும். அது இன்பமாய் சில வசனங்கள் இல்லாதது போல இருக்கும். ஒரே பொருளில் இருக்கிறதை போல இருக்கிறதுனால் பலரும் இதை விருப்பத்தோடு வாசிப்பதில்லை. ஆனாலும் இன்றைக்கு வாசித்த இந்த வேத பகுதியை நான் மூன்று பகுதியாக பிரிக்க விரும்புகிறேன். வழக்கமாய் தலைப்பிடுவது போல இந்த சங்கீதத்திலும் சங்கீதக்காரனின் ஜெபம், சங்கீதக்காரனின் விசுவாசம், சங்கீதக்காரனின் தீர்மானம் என்ற மூன்று தலைப்பை இட விரும்புகிறேன். சங்கீதக்காரனின் ஜெபம் எந்த வசனமெல்லாம்? 153, 154, 156. சங்கீதக்காரனின் விசுவாசம் எவைகள்? 155, 156, 160. சங்கீதக்காரனின் தீர்மானம் 153, 157, 158, 159.
இந்த சங்கீத பகுதியிலே சங்கீதக்காரன் சில முக்கியமான காரியங்களை ஆண்டவரிடத்தில் ஜெபமாய் சொல்லுகிறார். என்ன ஜெபிக்கிறார்? அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 153இல் என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும். உலகத்தில் எல்லாருக்கும் உபத்திரவம், ஆனால் சங்கீதக்காரர்களுக்கு உபத்திரவம் வரும் பொழுது அந்த உபத்திரவம் பாடலாக மாறுகிறது. அந்த பாடல் அநேகரை ஆசீர்வதிக்கிறது. நான் கூட நெருக்கப்பட்ட நேரத்தில் எழுதிய ஒரு பாடல், அழைத்தவரை வேறு பிரித்தவரை என்னை அதிசயமாய் நடத்திடுவீர் என்ற பாடல் அநேக மக்களை என் இளவயதின் நாட்களில் ஆசீர்வதித்தது. உபத்திரவத்தின் நடுவிலிருந்து எழுதுகிற பாடல்கள் நிச்சயமாய் பிறரை ஆசீர்வதிக்கும். இவர் சொல்லுகிறார், என் உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவியும். உபத்திரவப்படும் பொழுது கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தாவீது சவுலால் உபத்திரவப்படுத்தப்பட்டார், சொந்த மகனால் உபத்திரவப்படுத்தப்பட்டார், காடுகளிலும் மலைகளிலும் தங்கி உபத்திரவத்தை அடைந்தார். இன்றைக்கு நீங்கள் உபத்திரவப்படுகிறீர்களா? கர்த்தரை நோக்கி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? தேவனே என்னை விடுவியும். சங்கீதக்காரனை போல நீங்களும் ஜெபியுங்கள். எப்படிப்பட்ட உபத்திரவத்தின் வழியாய் நீங்கள் கடந்து சென்றாலும் கர்த்தர் உங்களை நிச்சயம் விடுவிப்பார். இரண்டாவதாக 154வது வசனத்தில் இன்னொரு ஜெபத்தை சொல்லுகிறார், அதையும் வாசிக்கிறேன். எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக் கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். இதில் மூன்று ஜெபம் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எனக்காக வழக்காடும், என்னை மீட்டுக் கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படி என்னை உயிர்ப்பியும். முதல் ரெண்டு ஜெபங்கள், எனக்காக நீர் வழக்காடும் ஆண்டவரே, எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும். தாவீது எந்த இடத்திலும் தேவனுடைய சித்தமின்றி போய் மனிதர்களோடு அவர் வழக்காடியது இல்லை. கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று பொறுமையாயிருந்தார். தாவீதுக்கு விரோதமாய் சவுல் எழும்பின பொழுது, சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் மேல் நான் கை போட மாட்டேன், கர்த்தரே எனக்காக வழக்காடுவார் என்று சொல்லி பொறுமையாய் காத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் ஒரு சிலருக்கு கர்த்தர் வழக்காடினால்தான் உங்களை மீட்டுக்கொள்ள முடியும். நீங்கள் போய் மனுஷனிடத்தில் வழக்காடினால் உங்களுக்கு நியாயமும் கிடைக்காது, உங்களுக்கு மீட்பும் கிடைக்காது. சங்கீதக்காரனை போல நீங்களும் ஜெபியுங்கள். அந்த வசனத்தின் பின்பகுதியில் என்னை உயிர்ப்பியும் என்று ஒரு ஜெபத்தை சங்கீதக்காரன் ஏறெடுக்கிறார். உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். இந்த ஒரு இடத்தில் அல்ல, அடுத்தடுத்து சில இடங்களில் உயிர்ப்பியும் என்று ஜெபித்திருக்கிறார். வாசிக்க விரும்புகிறேன். 156, உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும். 159, உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். சங்கீதக்காரர் சொல்லுகிறதை பாருங்கள். உம்முடைய நியாயங்களின்படி என்றால் உம்முடைய வசனத்தின்படி, உம்முடைய கிருபையின்படி. உங்களை உயிர்ப்பிக்கிற 5 காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 119:25, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் 119:88, உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் 143:11. கர்த்தாவே, உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். யோவான் 6:63. ஆவியே உயிர்ப்பிக்கிறது. 1 கொரிந்தியர் 15:22. கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். சங்கீதக்காரன் ஏன் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார்? இந்த உலகத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளும் பாடுகளும் பெருகும் பொழுது உங்கள் ஆத்துமா சோர்ந்து போய்விடும், உங்கள் ஆத்துமா தளர்ந்து போய்விடும். உங்களை யாராவது ஒருவர் உயிர்ப்பிக்க வேண்டும். பல வேளைகளில் மனிதர்களுடைய உதவியை நாடினால் மனிதர்கள் நம்மை உயிர்ப்பிக்க மாட்டார்கள். மனிதர்களுடைய வார்த்தை உங்களை இன்னும் சோர்ந்து போக செய்யும். ஆனால் இங்கே நாம் வாசித்தோமே, உம்முடைய கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும், உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும், உமது நாமத்தின்படி என்னை உயிர்ப்பியும். ஆவியை உயிர்ப்பிக்கிறது, கிறிஸ்து உயிர்ப்பிக்கிறார். அப்படி என்றால் இவைகளெல்லாம் எதை சொல்லுகிறது? தேவன் ஒருவர்தான் நொறுங்கி கிடக்கிற உங்கள் குடும்பத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர், தளர்ந்து கிடக்கிற உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர். ஆகவேதான் மனம் சோர்ந்து போயிருக்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் வந்து நீங்களும் என்னை உயிர்ப்பியும் என்று ஜெபம் செய்ய வேண்டும். என்னை விடுவியும், எனக்காக வழக்காடும், என்னை மீட்டு கொள்ளும், என்னை உயிர்ப்பியும். இதுதான் சங்கீதக்காரனின் ஜெபம். நீங்களும் இந்த ஜெபத்தை தேவனை நோக்கி ஏறெடுங்கள். நொறுங்குண்டு பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களையும் உயிர்ப்பிப்பார். தளர்ந்து போன உங்கள் ஆத்மாவை உயிர்ப்பிப்பார். உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிப்பார். உங்கள் சந்தோஷத்தை உயிர்ப்பிப்பார். உங்கள் மகிழ்ச்சியை உயிர்ப்பிப்பார். இரண்டாவதாக சங்கீதக்காரனின் விசுவாசம். என்ன அவருக்கு விசுவாசம் இருந்தது? இந்த வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். 155வது வசனம். ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமா இருக்கிறது, அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே, ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமா இருக்கிறது, நானோ உமது பிள்ளை, எனக்கு ரட்சிப்பு சமீபமா இருக்கிறது. ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை எல்லாம் ரட்சிப்பதற்கு சமீபமா இருக்கிற தேவன். துன்மார்க்கருக்கு தூரமா இருக்கிறது. ஆகவேதான் விசுவாச பிள்ளைகள் துன்மார்க்கர்களோடு ஐக்கியம் கொள்ளக்கூடாது. அவிசுவாசிகளுக்கும் விசுவாசிகளுக்கும் பங்கு ஏது என்று வேதம் ஏன் சொல்லுகிறது? அவர்களும் மனிதர்கள் தானே என்று சொல்வீர்கள். அவர்கள் மனிதர்கள் தான். அவர்களை நேசியுங்கள், அன்பு காட்டுங்கள். ஆனால் அவர்களோடு ஐக்கியம் கொள்ளுவதற்கு வேதம் அனுமதி கொடுப்பது இல்லை. ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமா இருக்கிறது, தேவனை தேடுகிறவர்களுக்கோ ரட்சிப்பு சமீபமாயிருக்கிறது. இதுதான் சங்கீதக்காரனின் விசுவாசம். 156ஆம் வசனத்திலும் இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியா இருக்கிறது. சங்கீதக்காரனின் விசுவாசத்தை பாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியா இருக்கிறது. ஒரு நாள் ஒரு குழந்தை விளையாடி கொண்டிருந்த பொழுது தன்னை சுற்றிலும் விளையாண்டு கொண்டிருந்த எல்லா பிள்ளைகளையும் பார்த்து சொன்னதா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ரொம்ப பணம் வைத்திருக்கிறார் என்று. உடனே எல்லா பிள்ளைகளும் ஆச்சரியமாய், எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார் என்று. அது கையை காட்டி சொல்லியதாம், இவ்வளவு பணம் வைத்திருக்கிறார் என்று. ஆனால் எழுத்தின்படி அவருடைய அப்பா ஒரு சில 100 ரூபாய் கட்டுகள் தான் வைத்திருந்தார். அந்த 100 ரூபாய் கட்டுகளை பார்த்தால் இந்த குழந்தைக்கு அது பெரிய பணமாய் தோன்றி, என் அப்பா ரொம்ப பணம் வைத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கார். பிரியமானவர்களை, நீங்கள் கூட குழந்தையை போல ஒரு விசுவாசத்தோடு தேவனை நம்ப வேண்டும். தேவனே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாய் இருக்கிறது, எனக்கு அந்த இரக்கத்தை நீர் தாரும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் தருவார். 160வது வசனம் சங்கீதக்காரனின் விசுவாசத்தை தெரியப்படுத்துகிறது. உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம் சொல்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வசனம் சத்தியம்பா, உம்முடைய நீதி நித்தியமானது. நித்திய நித்திய நித்தியமாய் நீ நீதியில் மாறவே மாற மாட்டீர். சிலர் பாருங்கள், அரசாட்சிக்கு வந்தவுடன் மக்களுக்கெல்லாம் நீதி செய்வது போல செய்வார்கள். சில காலங்கள் கழித்த பிறகுதான் அவருடைய உண்மை ரூபம் வெளிப்படும். ஆனால் ஆண்டவரின் வசனம் சத்தியம், அவருடைய நீதி நித்தியம். அவர் இந்த பூமியின் முடிவு பரியந்தமும் அவர் நீதி செய்வார். இந்த பூமி முடிந்த பிறகு யுகாயுகமாய் வாழுகிற அந்த பரலோக வாழ்விலும் அவர் நமக்கு நீதி செய்வார். இந்த சத்தியத்தை சங்கீதக்காரன் அறிந்து கொண்டார். ரட்சிப்பு துன்மார்க்கனுக்கு தூரமா இருக்கிறது, உமது கிருபை மிகுதியா இருக்கிறது, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியா இருக்கிறது, உம்முடைய நீதி நித்தியமாய் இருக்கிறது. இந்த விசுவாசம் இன்றைக்கு உங்கள் உள்ளத்திலும் வர வேண்டும். இந்த வசனத்தை படித்து இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். இது உங்கள் விசுவாசமாய் மாறிவிடும். மூன்றாவதாக சங்கீதக்காரனின் தீர்மானம். என்ன தீர்மானம் எடுக்கிறார்? வாசிக்க விரும்புகிறேன். வசனம் 153, உமது வேதத்தை மறவேன். வசனம் 157, உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன். வசனம் 158, உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பாய் இருந்தது. வசனம் 159, உம்முடைய கட்டளைகளை நான் நேசிக்கிறேன். இந்த 4 வசனங்களும் என்ன சொல்லுகிறது? உம்முடைய வேதத்தை மறவேன், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறேன். துன்மார்க்கர்கள் உம்முடைய வேதத்தை மறந்து வாழும் பொழுது ஆண்டவரே நான் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறேன். மொத்தத்தில் இந்த 4 வசனங்களும் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை மறவேன், உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன், உம்முடைய வசனத்தை நேசிப்பேன். இதுதான் சங்கீதக்காரனின் அனுபவம். பிரியமானவர்களே, நீங்களும் கூட கர்த்தரை நோக்கி பார்த்து ஆண்டவரை என்னை விடுவியும், ஆண்டவரை என்னை உயிர்ப்பியும் என்று ஜெபம் செய்யுங்கள். நீங்களும் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவரே உம்முடைய கிருபை மிகுதியா இருக்கிறது, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியா இருக்கிறது என்று விசுவாசம் கொள்ளுங்கள். நீங்களும் ஆண்டவருடைய வசனத்தை நேசித்து உம்முடைய வேதத்தை மறவேன், உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன் என்று உறுதியான தீர்மானம் எடுங்கள். சங்கீதக்காரனின் ஜெபமும் சங்கீதக்காரனின் விசுவாசமும் சங்கீதக்காரனின் தீர்மானமும் உங்கள் ஜெபமாய் உங்கள் விசுவாசமாய் உங்கள் தீர்மானமாய் மாறும் பொழுது உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, ஜீவனுள்ள இந்த வார்த்தைகளுக்காக நன்றி.
சங்கீதக்காரனைப் போலவே நாங்களும் ஆண்டவரே உம்மில் விசுவாசம் கொண்ட மக்களாய் உபத்திரவங்களும் பாடுகளும் உலர்ந்து போன அனுபவங்களும் வரும்பொழுது உம்மை சார்ந்து உம்மை நம்பி உம்மையே நோக்கி பார்க்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் நன்றி. கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா சூழ்நிலைமைகளிலும் சங்கீதக்காரனை போல ஜெபிக்க, எல்லா சூழ்நிலைமைகளிலும் சங்கீதக்காரனை போல விசுவாசிக்க, எல்லா சூழ்நிலைமைகளிலும் சங்கீதக்காரனை போல தீர்மானத்தில் உறுதியா இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேனப்பா. ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த சங்கீத பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று ஆண்டவருக்குள் நம்புகின்றேன். ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்கள் பிறருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். God bless you.